அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நவமி தினம் வருதுங்க. இந்த நவமி திதி அப்படின்னு சொன்னாலே அனைவருமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் கூட நவமி நாட்களில் சில நல்ல விஷயங்களை செய்வதற்கு தயங்குவாங்க. என்னதான் ராமபிரான் பிறந்த நாளாக இந்த நவமி இருக்கிறது அப்படின்னா கூட, ராமன் பிறந்த நவமியை எல்லோரும் கொண்டாடுறாங்க அப்படின்னாலும் கூட, இன்னொரு பக்கத்தில் அதே நாளில் எதையும் தொடங்குவதற்கு பயப்படுவதற்கான காரணம் என்ன? இந்த நவமி தினத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நவமியில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதீத பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நவமி தினம் இருக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாக இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றின முக்கியமான தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணன் பிறந்த அஷ்டமியையும் ராமன் பிறந்த நவமியையும் எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஆனால் மற்றொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதே நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நல்லதையும் தொடங்குவதற்கு மக்கள் பயப்படுறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக சொல்லணும்னா அஷ்டமி நவமியில் தொட்டது தொடங்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குங்க. ஆனால் நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி நவமியும் கிருஷ்ணனுக்குரிய அஷ்டமியும் ராமனுக்குரிய நவமி ஆகிய நான்கு நாட்களும் பார்த்தீங்கன்னா அஷ்டமி நவமிக்கு உகந்த நாட்களாக கருதப்படுதுங்க. எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாம் தேதிகளில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமியில் எது வேண்டுமானாலும் செய்யலாம். இவர்களுக்கு அஷ்டமியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அஷ்டமி அப்படிங்கிறது எட்டாவது திதிங்க. அதனால எட்டாம் எண்ணில் வரக்கூடிய எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அது ஒத்து வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எட்டு அப்படிங்கிறது சனி பகவான் ஆதிக்கமுடைய எண் அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசி கும்ப ராசிக்காரர்களும் அஷ்டமி அன்று எது வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் சனி பகவானின் ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அதாவது ஜாதகத்துல சனி உச்சம் அப்படி இல்லைன்னா ஆட்சி பெற்றவர்களும் அஷ்டமி திதியில எது வேண்டுமானாலும் செய்யலாம். அது அவர்களை பெரிதளவுல பாதிக்காது. அதே போல நவமி அப்படிங்கிறது ஒன்பதாவது திதி. ஒன்பதாவது எண்ணில் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவங்களுக்கு நவமி மிகவும் விசேஷமானதாக இருக்குங்க. இது செவ்வாயுடைய ஆதிக்கம் உள்ள திதி அப்படின்னு தான் சொல்லணும். அதனால செவ்வாயினுடைய மேஷ ராசி விருச்சிக ராசியில பிறந்தவர்களும் நவமியில எது வேண்டுமானாலும் செய்யலாம். அவர்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது.
அஷ்டமி நவமி திதிகளில் தொட்டது துலங்காது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அஷ்டமி நவமி திதிகளில் மேற்கொள்ளும் காரியங்கள் விரைவில் முடிவுக்கு வராது, தொடர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. கோகுல அஷ்டமி திதியில கிருஷ்ணர் அவதரித்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனா அந்த திதியில பிறந்த காரணத்தால அவர் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாரு. அவதார புருஷன் அப்படிங்கிறதுனால அவற்றை சமாளித்தாரு, இறுதியில வெற்றியும் பெற்றார். இதுபோல நவமியில பிறந்த ராமர் அரியணை ஏற்கக்கூடிய நேரத்துல மர உடை தரித்து காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில அவர் பிறந்த காரணத்தால தான் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால தான் நவமி அஷ்டமி திதிகளில் சுப காரியங்கள், அதாவது திருமணம், கிரக பிரவேசம், சொத்து வாங்குறது உள்ளிட்டவற்றை மேற்கொள்வதை முற்றிலுமா தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த திதிகள் தெய்வீக காரியங்களுக்கு தீட்சை பெறுவது, மந்திரங்கள் ஜெபிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவைக்கு ரொம்ப ரொம்ப உகந்தவை என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்ட, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்க, ஆயுதங்கள் பிரயோகிக்க, எதிரி நாட்டின் மீது போர் தொடுப்பது போன்ற செயல்களுக்கு அஷ்டமி நவமி திதிகள் ஏற்றவையாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். நவமி திதியினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்தாலும் அதுல ராமர் அவதாரம் மிக சிறப்பானதாக கருதப்படுது. அத்தகைய ராமபிரான் நவமி திதியில பிறந்ததால அவருடைய பிறந்த நாள் ராம நவமி அப்படின்ற பெயர்ல வெகு விமர்சையா கொண்டாடப்படுதுங்க. நவமி திதியில பிறந்தவர்களினுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நவமி திதியில பிறந்தவங்க கீர்த்தி உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு மனைவி பிள்ளைகள் மேல அதிக பாசம் இருக்காது. எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈர்ப்பு கொண்டவங்க. புகழ் பெறுவதில் ஆர்வம் இருக்கும். எதிர்ப்பை கண்டு அஞ்சாதவங்க. அதே மாதிரி கலைகள்ல ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. விருப்பம் போல வாழக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த நவமி திதியில நாம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவமி திதியின் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தெய்வ, அதாவது அம்பிகைக்குரிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். நவமி திதியின் தெய்வம் அப்படின்னு சொன்னால் அம்பிகை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் எதிரிகளை வெல்றது, தெய்வங்களுக்கு பலி கொடுக்கறது, காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவை நாம செய்யலாம். புதிய வேலைக்கு முயற்சி பண்ணலாம். நல்ல காரியங்கள் செய்யலாம். நகைகள் ஆடைகள் வாங்கலாம். தர்ம காரியங்கள் செய்யலாம். ஆயுதங்கள் செய்யறது மற்றும் உபயோகிக்கிறது, செங்கல் சூளைக்கு நெருப்பு இடுறது போன்றவற்றையெல்லாம் நவமி திதியில நாம செய்யலாம். நவமி திதியில நாம என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவமி திதியில மனதுல எதிர்மறையான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். உதாரணமா சொல்லணும்னா, அடுத்தவரை தாக்குறது, பழி வாங்குறது, பதிலடி கொடுப்பது போன்ற எண்ணங்கள் நம்ம மனதுக்குள்ள எழும். அதனால அன்றைய தினங்கள்ல இறை வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய நவமி திதியில நல்ல காரியங்களை செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
அதே போல் நவமி திதிக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நவமி திதி நாட்களில் சரஸ்வதி தேவியை வணங்கி வழிபட்டு வேலையில் ஈடுபட்டோம் அப்படின்னா அனைத்து காரியங்களுமே சுமூகமாக நடைபெறுங்க. ராம நவமி விரதம் இருந்து ராமனை வணங்கி வழிபடுபவர்களுக்கு ஆஞ்சநேயரினுடைய ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்களும் ஒன்று சேருவாங்க. இந்த நவமி திதிக்கான திதிசூனிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவமி திதிக்கான திதிசூனிய ராசிகள் சிம்மம் மற்றும் விருட்சகம் அப்படின்னு கூட சொல்லலாம். நவமி திதிக்கான வளர்பிறை தெய்வங்கள் துர்க்கை மற்றும் சரஸ்வதி. அதே போல நவமி திதிக்கான தீர்பிறை தெய்வங்களும் துர்க்கை மற்றும் சரஸ்வதி தாங்க. இந்த நவமி திதியில குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும், இவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா புகழ் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் வந்து அவர்களுடைய குடும்பத்தினை பார்க்கறதுல கவனம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் பிறந்தவங்க எந்தவித காரியங்களையும் இந்த தே திதி அன்று தைரியமாக செய்யலாம். இதற்கு சூன்ய ராசிகளாக இருப்பவங்க சிம்மம் மற்றும் விருட்சகம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இன்றைய காலத்தில், அதாவது நவமி திதி அன்றைய தினத்தில் மனதில் பார்த்தீங்கன்னா குழப்பம் எழ அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்றைய தினத்தில் சண்டை போடுறது, பழி வாங்குறது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே மாதிரி எதுவெல்லாம் உங்களுக்கு தீர வேண்டுமோ அது எல்லாத்தையுமே இந்த நவமி நாளில் நாம் செய்யலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா கடன் தீர்க்க, எதிரிகளின் வழக்குகளை தொடர, மற்ற பிரச்சனைகளை நீங்கள் இந்த நாளை நீங்கள் உபயோகித்து கொள்ளலாம். அதே மாதிரி நவமி திதியில நகை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நவமி திதியில பார்த்தீங்கன்னா நகை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நகை அப்படிங்கிறது, தங்கம் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம். இந்த நாளில் வந்து நீங்கள் அந்த விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நவமி திதிகளில், நவமியில் வரக்கூடிய நாட்களில் நகை வாங்குவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நவமி அன்று நாம் என்ன எந்த வழிபாடை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவமி திதி அன்று சரஸ்வதி தேவி, துர்க்கை அம்மன் மற்றும் அம்பிகையை நாம் வழிபட்டோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களையும் நம்மளால் நிச்சயமாக பெற முடியுங்க. அதே போல் நவமி தினத்தன்று நாம் பயணங்களை மேற்கொள்ளலாமா அல்லது நெடுந்தூர பயணம், வெளிநாட்டு பயணம் போன்ற பயணங்களை நாம் மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நவமி திதி அன்று நாம் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நவமி திதி அன்று நம்மளுடைய மனமானது ஒரு பதட்ட நிலையில் இருக்கும், குழப்பமான சூழ்நிலையில் அது ஆட்கொண்டிருக்கும். இப்படியான சூழ்நிலையில் நாம் பயணங்களை மேற்கொள்ளும் போது அந்த பயணம் நமக்கு வெற்றியை கொடுக்காது, அனுகூல பலன்களையும் கொடுக்காது. அது நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நவமி திதியில பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நவமி அன்று மொட்டை போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கூடாதுங்க.
நவமி அன்று மொட்டை போடுவதையும் நாம் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நமக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அதனால் நவமி திதியில் நாம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் இந்த பதிவில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதை தெரிந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஸ்ரீராமரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு கமெண்ட்ஸில் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க.